எங்களை நேசிக்கின்ற அன்பின் பரம தகப்பனே, அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வேளையிலும் கர்த்தாவே, எங்கள் தேசத்திலே இருக்கிற சின்ன சிறு குழந்தைகளுடைய பாதுகாப்பிற்காய் உங்களுடைய சமூகத்தில் நாங்கள் மன்றாடுகிறோம் கர்த்தாவே. அப்பா, சாத்தானுடைய கண்கள் அந்த சின்னஞ்சிறு மழலைகள் மேலே நோக்கமாக இருக்கிறது அப்பா. அவர்களை தன்னுடைய ராஜ்யத்துக்கு சொந்தமானவர்களை மாற்றிக்கொள்ளணும்னு சொல்லி அந்த சத்ருவானன் பற்பல திட்டங்களை வைத்து கொண்டப்பா குழந்தைகளுக்கு எதிராய் தன்னுடைய பார்வையை திருப்பி கொண்டிருக்கிறான் கர்த்தாவே. தேவனை நீங்க அப்பா ஒவ்வொரு குழந்தைகளையும் பச்சிளம் குழந்தைகளையும் உம்முடைய கரத்தின் நிழலில மறைத்து அப்பா நீங்க பாதுகாத்து அவளை நீங்க வழி நடத்தும்படியாக உம்முடைய சமூகத்துல நாங்க கெஞ்சுகிறோம் கர்த்தாவே. அது மாத்திரம் இல்லை கர்த்தாவே, அப்பா எத்தனையோ குழந்தைகள் அப்பா சிறு வயதிலே தகப்பனே குழந்தை தொழிலாளர்களா உழைக்கக்கூடிய ஒரு கடினமான ஒரு சூழ்நிலைக்குள்ள தள்ளப்பட்டிருக்காங்க அப்பா. ஆண்டவரே, படிக்க வேண்டிய அந்த வயசுலப்பா தங்கள் குடும்பத்துடைய ஏழ்மை நிலை வறுமை நிலை காரணமா தகப்பனே அவங்க வேலைக்கு செல்ல நிர்பந்திக்கப்படுறாங்களப்பா. ஓடி ஆடி விளையாட வேண்டிய அப்பா அந்த பிஞ்சு குழந்தைகள் கர்த்தாவே தங்கள் குடும்ப சூழ்நிலைகளால் அப்பா பிஞ்சு கரங்களால வேலை செய்கிறாங்களே கர்த்தாவே. அப்பா அது மாத்திரம் இல்ல, அவங்களோட பலத்துக்கு மிஞ்சின வேலைகளை கொடுத்து ஆண்டவரே இந்த பிள்ளைங்க அப்பா செய்ய முடியாம கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு ஆண்டவரே கடினமாய் சித்திரவதை செஞ்சு ஆண்டவரே அப்படியும் வேலைகளை வாங்குகின்ற நபர்களும் இருக்கிறாங்களே கர்த்தாவே. அவங்களுக்கு நீங்க சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. எத்தனையோ அப்பா தொழிலாளர்கள் கர்த்தாவே குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு உணவு கொடுக்காம, நல்ல ஒரு சூ சரியான நல்ல தூங்குறதுக்கான வசதிகளை எடுக்க கொடுக்காம, நல்ல போஷாக்குகளை கொடுக்காம ஆண்டவரே அவங்கள அடிச்சு கூட வேலை வாங்குறாங்க சின்ன குழந்தைங்களை. ஆண்டவரே இந்த நிலைமையெல்லாம் மாறணும் கர்த்தாவே. அந்த குழந்தைகளுடைய நல்ல கல்வி கற்பதற்கு ஏற்ற வாய்ப்புகள் வசதிகள் தகப்பனை திறக்கப்படுவதற்கு உதவி செய்யுங்க. அந்த குழந்தைகளுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். தங்களுடைய சொந்த குழந்தைகளை போல கர்த்தாவே அவர்களை வைத்தப்பா பராமரிப்பதற்கு நீங்க அந்த பா ஓனர்கள் கண்களில் தயவு கிடைக்கிறதுக்கு நீங்க கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அது மாத்திரம் இல்லை ஏசப்பா, இன்னும் சின்ன வயசுலேயே கர்த்தாவே எத்தனையோ சிறுவர்கள் அப்பா ஆண்டவரே தீவிரவாதத்துல ஈடுபடுத்தப்படுறாங்க கர்த்தாவே. ஆண்டவரே சின்ன வயசுலேயே ஏசப்பா இராணுவத்துக்கும் நம்முடைய அரசாங்கத்துக்கும் விரோதமாய் போர் செய்யறது கர்த்தாவே. ஆண்டவரே எயிட்டீன் இயர்ஸ்க்கு குறைவான அந்த குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கும் பயிற்சி கொடுக்குறாங்க கர்த்தாவே. இந்த பயிற்சி சங்கங்கள் எல்லாம் தகப்பனே ஆண்டவரே சந்திக்கப்படுவதற்கு தேவன் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா சின்ன வயசுலேயே தகப்பனே அரசாங்கத்துக்கு எதிரான ஆண்டவரே கலகங்களையும் குண்டு வெடிப்புகளையும் ஆண்டவரே இந்த சின்ன குழந்தைகளுக்கு அப்பா மனதுல விதைச்சு ஆண்டவரே அரசாங்கத்துக்கு எதிராக பயன்படுத்துறாங்க கர்த்தாவே. இந்த நிலைமைகள்லாம் மாறுவதற்கு உதவி செய்யுங்க கர்த்தாவே. அது மாதிரி நம்மள சொந்த தேசத்திற்கும் சொந்த ஜனங்களுக்கும் சொந்த குடும்பத்தினருக்கும் விரோதமாகவே அந்த குழந்தைங்க தூண்டப்படுறாங்கப்பா. மனித வெடிகுண்டுகளாக கூட கூட தகப்பனே சின்ன குழந்தைகளை பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்களே. இந்த நிலைமை மாறணும் கர்த்தாவே. அவங்களுக்குள்ள இருக்க அந்த விலையேறப்பட்ட ஜீவனப்பா ஆண்டவரே அழிந்து போயிட்டு இருக்கப்பா, நஷ்டமடைய செய்யறாங்களே கர்த்தாவே. ஆண்டவரே இந்த நிலைமை முற்றிலும் மாறணும் கர்த்தாவே. உமக்காய் அவங்க தீவிரமாய் செயல்படக்கூடிய ஆண்டவரே அப்பா குழந்தைகளாய் மாறுவதற்கு தேவன் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே ஒரு சமாதானத்தை பிள்ளைகளுக்கு கொடுங்க கர்த்தாவே. நல்ல காரியங்களை பயிற்றுவிக்கக்கூடிய ஆண்டவரே தலைவர்களை காணப்பட உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நன்னெறி கதைகளை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து பிள்ளைகளை நல்ல வழியில நடத்துவதற்கு ஆண்டவர் வாய்ப்புகளை திறந்து தரும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, என்ன சொன்னாலும் குழந்தைங்க அதை ஏற்றுக்கொள்வாங்க கர்த்தாவே, அதை செஞ்சிடவும் செஞ்சிருவாங்க. அந்த சின்ன வயசுல அந்த உள்ளத்துல ஆண்டவரே நல்ல காரியங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்கள் அவருடைய இருதயத்துல விதைக்கப்படுவதற்கு தேவன் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அது மாத்திரமல்லப்பா, எத்தனையோ தீவிரவாத அமைப்புகள் அப்பா குழந்தைகளும் பெண்களும் கூட அப்பா ஆண்டவரே அதில் பங்கேற்கப்படுறாங்களே கர்த்தாவே, அப்பா அப்பா நிர்பந்திக்கப்படுறாங்க கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த நிலைமை மாறணும் கர்த்தாவே. தீவிரவாத சக்திகள் எல்லாம் அழிக்கப்படணும் கர்த்தாவே. குழந்தைகளை உங்களுடைய சட்டையின் மறைவிலே நீங்க காத்து ஆண்டவரே நீங்க கிருபையாய் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அது மாத்திரம் இல்லப்பா, இன்னும் எதிர்காலத்தை பத்தியே என்னன்னு சொல்லி அறியாத அந்த பச்சில வயதுலப்பா மனித வெடிகுண்டுகளா இந்த குழந்தைகளை பயன்படுத்துறாங்களே, ஜீவன் நஷ்டப்படக்கூடாது கர்த்தாவே. அந்த சாத்தானின் தந்திரங்களுக்கு ஆண்டவர் நீங்க எங்க குழந்தைகளை விலக்கி காத்துக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். அது மாத்திரமல்லப்பா, சின்ன வயதிலே கர்த்தாவே பாலியல் தகப்பனே, இந்த பாலியல் தொழில எத்தனையோ குழந்தைகள் அப்பா ஆண்டவரே நிர்பந்திக்கப்படுறாங்கப்பா. அது மாத்திரம் இல்ல, இதனால பாதிக்கப்படுறாங்க கர்த்தாவே. இந்த சூழ்நிலை மாறணும் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் தகப்பனே தங்களுடைய செல்லங்களை செல்ல குழந்தைகளாய் பாதுகாத்துக் கொள்வதற்கு ஆண்டவரே நீங்க கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எல்லா குழந்தைகளையும் பா தன்னுடைய சொந்த குழந்தைகளாய் ஆண்டவரே பா நினைப்பதற்கு தேவன் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். அந்த பாலியல் தொழில் எங்க தேசத்துல இந்த முற்றிலும் பா அழிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். அது மாத்திரம் இல்ல கர்த்தாவே, அநேக பெண் குழந்தைகள் கர்த்தாவே இந்த பாலியல் தொழிலுக்காக ஆண்டவரே விற்கப்படுகின்றாங்க கர்த்தாவே. இந்த சூழ்நிலை மாறட்டு கர்த்தாவே. ஆண்டவரே இதுல இருக்க குழந்தைகள்லாம் சந்திங்க கர்த்தாவே. இந்த பாவ காரியத்துக்கு ஆண்டவரே சின்னஞ்சிறு பச்சிளம் குழந்தைகளை பா நீங்க ஆண்டவரை விலகி காத்துக்கொள்ளுங்க. பணத்திற்காக கர்த்தாவே, தொழிலாக இதை ஆண்டவரே ஈடுபடுத்தப்படுறாங்க கர்த்தாவே. தேவன் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. எங்க கையில கொடுத்திருக்க இந்த ஒவ்வொரு குழந்தைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவர் அவர்களை சத்துருவின் கரங்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். சத்துருவின் கரங்கள்ல இருந்து ஆண்டவரே நீங்க அவர்களை சட்டையின் மறைவிலே மூடி காத்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா பிசாசின் கிரியைகளும் அந்தரங்க வல்லமைகளும் மாம்சத்தின் கட்டுகளும் என் தேவனுடைய நாமத்தினால் நிர்மூலமாகும்படியாய் கெஞ்சுகிறோம் கர்த்தாவே. தகப்பனே, இந்த பாவ காரியம் எங்க தேசத்தை விட்டு முற்றிலும் அழியணும் கர்த்தாவே. இதற்கு ஆண்டவரே நல்ல ஆண்டவரே கடுமையான சட்ட திட்டங்கள் எழுதி ஏற்றப்படுவதற்கு தேவன் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அநேக பெற்றோர் அந்த காலத்துல தகப்பனே ரெண்டு பேரண்ட்ஸும் போய் அம்மா அப்பா ரெண்டு பேரும் வேலைக்கு செல்றாங்க. ஸோ தங்களுடைய குழந்தைங்களை அப்பா ஆண்டவரே வீட்டில் யார்ட்டையாவது விட்டுட்டு போறாங்க, சில டே கேர்ல விட்டுட்டு போறாங்க. எல்லா இடங்களிலும் அப்பா அந்த பிள்ளைங்கள் ஆண்டவரே பாதுகாப்பு பெற்றுக்கொள்வதுப்பா. தனியாக இருக்கிற குழந்தைகள் தகப்பனே தங்களுடைய நெய்பர்ஸாலேயோ தங்களுடைய வீட்டுக்கு இருக்கிற சிலராலேயோ பாதிக்கப்படுற நிலைமை ஆண்டவரே இன்னைக்கு அதிகமாய் பெருகிட்டு இருக்க கர்த்தாவே. தேவன் கிருபையாய் சிந்தியுங்க. இந்த நிலைமைகள் மாறணும். இந்த பாவ காரியங்கள் ஆண்டவரே எங்க தேசத்தை விட்டு அப்புறப்படுத்தப்படுவதற்கு தேவன் கிருபையாய் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. இன்னும் எத்தனையோ எத்தனையோ வகைகளில் குழந்தைகளுக்கு விரோதமாய் சத்துருவுடைய தந்திரங்கள் ஆண்டவரே தன்னுடைய கைகளில் எடுத்துக்கொண்டு வருகிறானே கர்த்தாவே. இந்த வஞ்சக ஆயுதங்களை பயன்படுத்தி குழந்தைகளுடைய வாழ்க்கையை அவன் அழிச்சுக்கிட்டு இருக்கானே கர்த்தாவே. ஆண்டவரே குழந்தைகளுக்கு கடைசி நாட்ல நல்ல நீங்கப்பா நீங்க தகப்பனே குழந்தைய சாத்தான் அடக்கி போடுறதுக்கு பாலகர் வாயினால பலன் உண்டு பண்ணுகிற தேவன் கர்த்தாவே. அது தகப்பனே இந்த குழந்தைகளுடைய வாயினாலே நீங்க அப்பா ஆண்டவரே எல்லா சத்துருவின் கிரியைகளையும் அடக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இந்த பாலியல் குற்றங்கள் முற்றிலும் எங்க தேசத்தை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டுப்பா. ஆண்டவரே பணம் கிடைக்கணுங்கிறது ஆசையில தகப்பனே பணத்திற்காக எதையும் செய்யறதற்கு எந்த பாவ காரியத்தையும் செய்வதற்கு துணிந்த இந்த சமுதாயம் மனமாறுவதற்கு தேவன் கிருபை செய்யுங்க. அது மாத்திரமில்லப்பா பள்ளி கல்லூரிகளில் பயில்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவன் தகப்பனே ஒவ்வொரு அலுவலகங்களில் பணிகிறவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். அவருடைய பாதுகாப்பிற்காய் பரிசுத்தத்திற்காய் நாங்கள் உங்க சமத்துல கெஞ்சுகிறோம். தேவனே தங்களுடைய சரீரம் தகப்பனே தேவன் தங்குகின்ற அந்த ஆலயம் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து பாவக்கரைகள் படியாம ஒவ்வொருவரும் தங்களுடைய சரீரத்தை பா பரிசுத்தமாய் காத்துக்கொள்வதற்கு தேவன் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. தேவனே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே எல்லா குழந்தைகளையும் அப்பா நீங்க சத்ருவினுடைய ச ச சதிகள் அடக்கி போடுகிற அந்த பலனை ஒவ்வொரு குழந்தைகள் வாயிலையும் நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுடைய படிப்புல தகப்பனை கவனம் செலுத்துவதற்கு கிருபை செய்யுங்க. நற்காரியங்களை சிறு வயதிலே கற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். பெற்றோருக்கும் பெரியவர்களுக்கும் ஆண்டவரை கீழ்ப்படிதல் உள்ள ஒரு பிள்ளைகளாய் ஆண்டவரை பாவத்தை உதவி தருகிற சின்னஞ்சிறு குழந்தைகளாய் வளர்வதற்கு ஆண்டவர் கிருபை செய்யுங்க கர்த்தாவே. சிறு வயதிலே பாவம் என்கிறது ஆண்டவரை வெறுத்து ஒதுக்கணும்ப்பா. தேவன் கிருபை செய்யுங்க. எல்லா சத்துருவின் கிரியைகளும் குழந்தைகளுக்கு விரியமாம் விரோதமாய் கிரியை செய்கின்ற எல்லாவித பிசாசுடைய அந்தரங்க வல்லமைகளும் மாம்சத்தினுடைய கட்டுகளையும் என் தேவனுடைய நாமத்தினால் என கடிந்து கொள்கிறேன் அப்பா. பிசாசுடைய கிரியைகள் அந்தரங்க வல்லமைகள் என் தேவனுடைய நாமத்தினால் நிர்மூலமாகட்டும். ஆசீர்வதிக்கின்ற தேவன் ஒவ்வொரு பச்சிளம் குழந்தைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க. குழந்தைகள் வாயினால எங்க தேசத்துல எழுப்புதலை கட்டளையிட போகிற தயவுக்காய், சிறு குழந்தைகள் மூலமாய் ஒரு மாற்றம் எங்க தேசத்துல உண்டாக போகின்ற ஒரு தயவுக்காய் உமக்கு கோடி கோடி நன்றிகளை நாங்கள் செலுத்திக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.